அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூரில் நிதி சார்ந்த திட்டங்கள் மற்றும் செயல்படாத கணக்குகளை புதுப்பித்தல் குறித்த முகாம் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கியின் சார்பில் நடைபெற்றது. முகாமில் பாரத ரிசர்வ் வங்கி சென்னை தலைமை பொது மேலாளர் ராகேஷ் ஸ்ரீவஸ்தவா மற்றும் பாரத ஸ்டேட் வங்கியின் பொது மேலாளர் ஷித்தா பந்துலா ஹரிதா பூர்ணிமா ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் அனைத்து வங்கிகளும் நிதி சார்ந்த சமூக திட்டங்களான பிரதான் மந்திரி காப்பீடு திட்டம், ஆயுள் காப்பீடு திட்டம் மற்றும் அடல் பென்ஷன் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறைந்த பிரீமிய தொகையில் உள்ள இத்திட்டங்களில் வங்கி கணக்கு வைத்துள்ள அனைவரும் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டத்தில் வங்கி கணக்கு தொடங்கியவர்கள் மற்றும் வங்கி கணக்கு தொடங்கி செயல்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகளை உரிய ஆவணங்களை வழங்கி அதனை புதுப்பித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் சுய உதவிக் குழுவினருக்கான கடன் மற்றும் முத்ரா கடன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் சார்பில் ஒரு கோடியே முப்பது லட்சம் மதிப்பிலான கடன் உதவிகள் வழங்கப்பட்டன. முகாமில் பாரத ஸ்டேட் வங்கியின் உயர் அதிகாரிகள் மற்றும் பல்வேறு வங்கி உயர் அதிகாரிகள், சுய உதவிக்குழு பெண்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
என் பேர் கீதா. நான் ஆலத்திப்பள்ளம் பஞ்சாயத்துலேருந்து வரேன். நாங்கள் ஜெயங்கொண்டம் எஸ்பிஐ பேங்க்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி எட்டு நபர்களுக்கு வாங்கியிருக்கோம். அங்கேருந்து வந்து எங்களுக்கு இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து மூணு ஸ்கீம் இருக்குது. ஒன்று வந்து ரெண்டு லட்ச ரூபா ஸ்கீம் ஒன்று, அதில் வந்து நானூற்றி முப்பத்தாறு ரூபா கட்டணும். இன்னொன்று பிஎம்எஸ்பிஒய் ஒன்று, அது வந்து விபத்து காப்பீடு. அடுத்தது அடல் பென்ஷன் ஏபிஒய் ஸ்கீம் ஒன்று, அது வந்து அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு. இந்த ஸ்கீம் மூலமாக எல்லா குழு மக்களும் இதில் இணைஞ்சு பயனடைஞ்சிருக்கோம். இயற்கை மரணம் அல்லது விபத்து மூலமாக நடந்தாலும் எங்களுக்கு இது மூலமாக கிடைக்கிற வருமானம் குடும்பத்துக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
வணக்கம், என் பேர் சங்கீதா. நாங்கள் ஆலத்திப்பள்ளம் கிராமத்துலேருந்து வரோம். இங்கே தேவமங்கலத்தில் எஸ்பிஐலேருந்து லோனுக்காக சொல்லியிருந்தாங்க. அதே மூலியமா ஒன்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மக்கள் நலத்திட்டம் இதுக்காக ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி மூணு சொல்லியிருக்காங்க. பிஎம்ஜேஜேபிஒய், பிஎம்எஸ்பிஒய், அப்புறம் ஏபிஒய்னு மூணு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு ஸ்கீமும் மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் அண்மையில் நடைபெற்ற ஜிஎன்சி கவுன்சில் கூட்டத்தில் பல்வேறு பொருட்களுக்கான விலைகளை குறைக்கும் வகையில் அதன் ஜிஎஸ்டி மீதான வரி விதிப்பில் பெருமளவில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது அனைத்து தரப்பு மக்களுக்கும் பெருமளவில் பயனளிப்பதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பொதுமக்கள் கூறும்போது,
கட்டுமான பொருட்களுடைய விலைலாம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால ஏழை எளிய மக்கள்லாம் கொஞ்சம் கட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கவுன்சிலிங் கூட்டத்தில் வந்து ஜிஎஸ்டியினுடைய விலை வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது இருபத்தெட்டு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்ட்டாக குறைஞ்சதுனால இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு, சிமெண்ட்டு, கம்பியோட விலை, ஃபேப்ரிக் விலை எல்லாமே குறைஞ்சிருக்கு. எளிய மக்களுக்கு இது நல்லா அட்வான்டேஜாக இருக்குது.
உணவுப் பொருட்களின் மீதான வரி விதிப்பு என்பது பனிரெண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக வரி குறைப்பு செய்யப்பட்டுள்ளது மத்திய அரசால். இந்த வரி குறைப்பு என்பது மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதும் விவசாயிகளின் உற்பத்தியை பெருக்கி அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் உதவும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இதற்காக மத்திய அரசுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜிஎஸ்டி வரி விகித குறைப்பு எயிட்டீன் பர்சன்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க. நிறைய பொருட்களுக்கு, எஸ்பெஷலி இந்த பிஸ்கட், சோப்ஸ் எல்லாமே கம்மி பண்ணியிருக்காங்க. இதனால் எவ்வளோ பெரிய பெனிஃபிட் அப்படின்னா, சோப்பு, பிஸ்கட் இதை மாதிரி எசென்ஷியலான ப்ராடக்ட் வந்து விலை கம்மியாக கிடைக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டியது மத்திய அரசுக்கு தான். இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் எடுத்த முடிவுனால நம்பிக்கையோட இருக்கும். பொருட்களோட விலையெல்லாம் கம்மியாகிறதுனால இது கண்டிப்பாக எங்களோட ஃபேமிலியோட பட்ஜெட்டுக்கு ஹெல்ப் பண்ணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அரியலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து மாத விழாவை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் குறித்த கண்காட்சி அண்மையில் நடைபெற்றது. கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா ஆகியோர் திறந்து வைத்து கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை மற்றும் நவதானியங்களால் செய்யப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த பல்வேறு உணவுப் பொருட்களை பார்வையிட்டு சாப்பிட்டு ருசி பார்த்தனர். மேலும் ஊட்டச்சத்து மிக்க காய்கறி வகைகள், பழங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இதனை அடுத்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி உறுதிமொழி வாசிக்க அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். பின்னர் ஊட்டச்சத்து குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்ட இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியும் நடைபெற்றது.